2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் 851வது இடம் பிடித்து சாதனை படைச்சிருக்காரு தென்காசி மாவட்டம் செங்கோட்டையைச் சேர்ந்த இன்பா அவர்கள். இன்பாவோட தந்தையார் திரு ஸ்ரீனிவாசன் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக இருந்து பணி நிறைவடைந்தவர். தாயார் திருமதி ஸ்டெல்லா ஒரு பீடி சுற்றும் தொழிலாளி. இவருக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. அவர் சவுதி அரேபியால வேலை பார்த்துட்டு வராரு. இன்பா தனது 10ஆம் வகுப்பு வரை பள்ளிப்படிப்பை தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரை அடுத்த ராமநாதபுரத்தில் உள்ள இந்து நாடார் உறவின் முறை கமிட்டி மேல்நிலைப் பள்ளியில் பயின்றவர். பின்னர் தனது மேல்நிலைப் பள்ளி படிப்பை தென்காசியில் உள்ள MKVK matriculation மேல்நிலைப் பள்ளியில் படிச்சு முடிச்சிருக்காரு. பின்னர் தனது கணினி அறிவியல் பொறியியல் பட்டப்படிப்பை கோயம்புத்தூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படிச்சிருக்காரு. தற்போது மத்திய அரசு பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அலுவலகம் கோயம்புத்தூர்ல பணிபுரிஞ்சிட்டு வராரு. இன்பா, உங்களுக்கு எங்க யூடியூப் சேனல் சார்பா முதல்ல வாழ்த்துக்கள். உங்களை பத்தி ஒரு சிறு குறிப்பு சொல்லுங்களேன்.
வணக்கம், என்னோடய பேர் இன்பா. நான் இப்போ இருக்கிறது செங்கோட்டையில் விஸ்வநாதபுரம்ங்கிற ஊரில் வந்து நான் இப்போ இருக்கேன். என்னோடய 10ஆம் வகுப்பு வரை நான் வாசுதேவநல்லூர் பக்கத்தில் இருக்கிற டி ராமநாதபுரம்ங்கிற ஊரில் நான் Nadar committee higher secondary school அப்படிங்கிற ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அப்புறம் 11th 12th தென்காசியில் இருக்கிற MKVK matric higher secondary ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் நான் காலேஜ்க்காக BE computer science engineering பண்ணியிருக்கேன். அது கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் படித்தேன். 4 இயர்ஸ் அங்கே 2020 நான் கம்ப்ளீட் பண்ணேன். அது அப்போவே நான் என்னோடய UPSC preparation அதுக்கடுத்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 2020 நான் சங்கர் IAS அகாடமியில் 1 இயர் கிளாஸ் போட்டிருந்தேன். அது கொரோனா டைமுங்கிறதுனால ஃபுல் லாக்டவுனில் இருந்தது, ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது. ஸோ நான் செங்கோட்டையில் இருக்க லைப்ரரியில் தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். ஒரு 2.5 வருஷம் நான் இங்கே தான் இருந்து படித்தேன். ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட்ஸ் நான் 2021 அண்ட் 2022 நான் கொடுத்தேன். அந்த 2 அட்டம்ப்ட்லேயுமே ப்ரிலிம்ஸ் எனக்கு கிளியர் ஆகலை. ஸோ தேர்ட் அட்டம்ப்ட் தான் இது எனக்கு ஓவரால். 2023 ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் கொடுத்தேன். இந்த ப்ரிலிம்ஸ்க்கான 6 மந்த்ஸ் கோச்சிங் வந்து நான் ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி நான் அங்கே போய் படித்தேன். அங்கே தான் ஃபுட் அக்கமடேஷன் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. நான் உள்ளே இருந்து சென்னையில் தங்கி படித்தேன். அப்போ தான் நான் சென்னை போனேன். ஸோ அந்த 6 மந்த்ஸ் கோச்சிங் எடுத்துகிட்டு நான் அந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுனால மறுபடியும் அதே இன்ஸ்டியூட்டில் எனக்கு மெயின்ஸ் கோச்சிங்க்காக திருப்பி உள்ளே போனேன். அங்கே 3 மந்த்ஸ் கோச்சிங். ஸோ அதுக்காக நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண எல்லாருக்குமே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 25,000 நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே கொடுத்தாங்க மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனுக்காக. நான் அதை வாங்கி அதை வச்சு நான் மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் எக்ஸாம் எழுதியிருந்தேன். எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கும் போது மறுபடியும் அங்கே தங்கி வெளியில் தங்கி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது என்னோடய குடும்ப சூழ்நிலை காரணமாக. அப்போ தான் நான் முதல்வனில் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணி அதை எழுதி கிளியர் பண்ணதுனால மந்த்லி 7,500 ஒரு 10 மந்த்ஸ்க்கு டில் அடுத்த ப்ரிலிம்ஸ் வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க. ஸோ அந்த மணி வச்சு நான் மறுபடியும் சென்னையில் தங்கி என்னோடய இன்டர்வியூ ப்ரிப்பரேஷன் அப்படியே கொண்டு போனேன். இதுக்கு நடுவில் 2-3 அட்டம்ப்டாக கிடைக்காதனால நான் மற்ற எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் எனக்கு EPFO எஸ்எஸ்ஏங்கிற போஸ்ட் எனக்கு கிடச்சிது. கோயம்புத்தூரில் இப்போ PF ஆஃபீஸில் எஸ்எஸ்ஏ கிளர்க் லெவல் கிளர்க்காக நான் இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் லாஸ்ட் 2 மந்த்ஸாக. இப்போ எக்ஸாம் ரிசல்ட் கிளியர் வந்திருக்கு. இதில் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோடய ரேங்க் 851.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலான்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
எல்லாருக்குமே சின்ன வயசு கனவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது என்னன்னு தெரியாது. ஆனால் அப்போ இருந்தே IAS ஆகணும் IAS ஆகணும்னு சொல்லிகிட்டே இருந்தது தான். போக போக 10th 11th 12th அப்போவும் அது மாறாமல் இருந்தது. நிறைய பேருக்கு மாறிடும், அது மாறாமல் இருந்தது. தேர்ட் இயர் லாஸ்ட்டில் என்னோடய பிளேஸ்மெண்ட் செல்லுக்கு வந்து கேட்டாங்க, பிளேஸ்மெண்ட் அட்டன் பண்ணுறீங்களா இல்லையான்னு. அப்போ தான் நான் வீட்டில் கேட்டேன். வீட்டில் வந்து இந்த மாதிரி யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், எனக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் வேணாம், நான் IT job போகலன்னு. ஸோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க, நீங்கள் படி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் பிளேஸ்மெண்ட்ஸ் அந்த டைம் அட்டன் பண்ணல. அப்போ இருந்தே நான் யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா இன்பா?
நான் வந்து 2020லேருந்து நான் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் தான் நான் இருக்கேன். 2020 மே மாதம் என்னோடய காலேஜ் முடிஞ்சது. நான் அதுலேருந்தே யூபிஎஸ்சி தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். 3-4 வருஷமாக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட்ஸ் வரைக்குமே நான் 2 இயர்ஸ்க்கு நான் வந்து வேறு எந்த எக்ஸாமுமே ப்ரிப்பேர் பண்ணலை. ஃபுல்லாக ஒன்லி யூபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் பேசிக் நான் வந்து அதுக்கு தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா 2 அட்டம்ப்ட்ஸ் எனக்கு கிளியர் ஆகலை அப்படிங்கும்போது, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே எனக்கு ப்ரிலிம்ஸே கிளியர் ஆகலைன்னு சொல்லும்போது, ஸோ நம்ம மற்ற எக்ஸாம்ஸ் படிக்கலாம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரைன் இருந்தது. அதனால நான் மற்ற எக்ஸாம்ஸ் படிக்கலான்னு போனேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மேக்ஸ் ஓரளவுக்கு போடுவேன். அதனால எஸ்எஸ்சி அந்த மாதிரி படிக்கலான்னு யோசித்தேன். அதுனா கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு நல்லா மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதில் தான் நான் EPFO எஸ்எஸ்ஏங்கிற எக்ஸாமுக்கு நான் படித்து போனேன்.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்களா?
லாஸ்ட்டு 2 மந்த்ஸாக தாங்க சார் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இன்டர்வியூக்கு முன்னாடியே எனக்கு கால் வந்தது. என்ன இன்டர்வியூ இருந்ததுனால எனக்கு நடுவில் போயிட்டு அங்கே ஜாயின் பண்ண முடியல. அதனால தான் நான் 1 மந்த்ஸ் போஸ்ட்போன் அங்கே ஆஃபீஸில் கேட்டுட்டு அந்த 1 மந்த் ஃபுல்லாக உட்காந்து இன்டர்வியூ தான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறமா நான் அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ணேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா? இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
ப்ரைவேட்டில் வந்து நான் சங்கர் IAS அகாடமியில் நான் படித்தேங்க. அங்கே தான் நான் ஜிஎஸ் அப்புறம் ஆப்ஷனல் எல்லாமே அங்கே படித்தேன். அதுக்கப்புறம் நம்ம படித்தது வந்துட்டு All India Civil Service Institute, கவர்மெண்ட்டோட இன்ஸ்டியூட், கவர்மெண்ட் ரன் பண்ணுற இன்ஸ்டியூட், அங்கே தான் நான் படித்தேன்.
ஒருவர் வீட்டில் இருந்து கொண்டே சுயமாக இந்த தேர்வுக்கு தயார் செய்து வெற்றி பெற முடியுமா? இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேரணும் அப்படிங்கிறது அவசியம்?
கண்டிப்பாக முடியும். வீட்டிலேருந்து படித்த அவங்கள செல்ஃப் ப்ரிப்பரேஷன் கண்டிப்பாக முடியும். ஆனால் எனக்கு வந்துட்டு நான் வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டரில் ஜாயின் பண்ணும்போது எனக்கு என்ன இருந்துச்சுன்னா ஒன் ஸ்டெப் ஈஸியாக இருந்துச்சு.
அதனால நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளாம் உட்காந்து படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் தேடி எடுத்து படித்து அதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இதுவே இன்ஸ்டியூட்டில் போனோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக கொஞ்சம் அதை ஈஸியாக பிளாட்டரில் வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது எனக்கு கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி ஈஸியாக இருந்தது. செல்ஃப் ப்ரிப்பரேஷனும் நிறைய பேர் கிளியர் பண்ணுறாங்க, அதனால அதுவுமே பாசிபிள் தான்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா இன்பா?
நான் வந்து இன்டர்வியூக்கு அப்புறம் தாங்க சார் போய் ஜாயின் பண்ணேன். அதனால வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் படிக்கலை, அது நான் முடித்ததுக்கப்புறம் தான் போய் ஜாயின் பண்ணேன்.
உங்களுடைய விருப்ப பாடங்கள் என்ன? அதை எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க?
மெயின்ஸில் வந்து என்னோடய ஆப்ஷனல் சப்ஜெக்ட்னா political science and international relation. First நான் ஒரு அந்த ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணும்போது அங்கே ஜென்ரலி ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் ஜென்ரலி எனக்கு பாலிட்டி கொஞ்சம் பிடிச்சது. இன்டர்நேஷ்னல் ரிலேஷன் நார்மலாகவே நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறது இல்லை நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் நிறைய இருக்குது, அதிலலாம் நியூஸ் பார்க்குறது, அதில் இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் மட்டும் நான் எப்போதுமே பார்த்துட்டே இருப்பேன். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால தான் அந்த சப்ஜெக்ட் இருக்கிற பார்ட் எது அப்படின்னு நான் தேடும் போது political science and international relation வந்து நல்ல சப்ஜெக்டாக இருக்கும், நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதில் நிறைய இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக படிக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சேன்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதற்கு உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
ஆக்சுவலி என்னோடய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் என்னோடய ப்ரிப்பரேஷன் டைமில் நிறைய பேர் வந்து மார்க் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுவாங்க. அதே மாதிரி நானும் அட்டன் பண்ணேன். ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் ஒரு நாலு அஞ்சு மார்க் இன்டர்வியூ மொத்தமாக நான் அட்டன் பண்ணேன். அந்த மார்க் இன்டர்வியூஸ் ஆக்சுவலி சொல்லணுன்னா அந்த மார்க் இன்டர்வியூஸ் எதுலையுமே எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் வரல, எல்லாமே ஒரு மாதிரி பேட் கமெண்ட்ஸ் தான் வந்தது. ஈவன் ஒரு இன்டர்வியூவில், ஒரு மார்க் இன்டர்வியூவில் பேசிக் நாலேஜ் இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்தது, அந்த அளவுக்குலாம் சொன்னாங்க. பட் ஒரிஜினல் இன்டர்வியூ நான் டெல்லி போய் அட்டன் பண்ணும்போது அது ரொம்பவே ரொம்ப சூத்திங்காக இருந்தது. நம்மளை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறாங்க. அங்கே போய் நம்மளை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது அவங்க நல்லா ரிசீவ் பண்ணுறாங்க. இன்கேஸ் நமக்கு எதாவது தெரியலனா கூட நம்மளை டென்ஷன் ஆக்காமல் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்த கொஷின்ஸ் அவங்க ஈஸியாக வந்துட்டு மூவ் பண்ணி போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி ஒரிஜினல் இன்டர்வியூ ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் என்னோடய இன்டர்வியூ ஸ்கோர்ஸ் அதனால தான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு.
இந்த தேர்வுக்கு நீங்க எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க அப்படின்ற உங்களுடைய அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு உதவியா இருக்கும்.
ஓகே சார், ஆக்சுவலி ஸ்டார்ட் பண்ணது வந்து என்சிஆர்டி தான். பேஸ் வந்து என்சிஆர்டி. என்சிஆர்டி இல்லாமல் நம்ம அடுத்து படிக்கிறது வந்துட்டு, ஏன்னா என்சிஆர்டிலேருந்தே டேரக்ட் கொஷின்ஸ்லாம் இப்போ வருது. அதனால என்சிஆர்டிஸ் மஸ்ட் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக புக் இருக்குங்க சார். எக்ஸாம்பிள் பாலிட்டி எடுத்தால் லக்ஷ்மிகாந்த், அதுதான் நம்ம படிக்கிறோம். ஹிஸ்ட்ரியில் 3 இதாக இருக்கும். Ancient history, medieval India and modern India. Ancient India நமக்கு 11th book வந்துட்டு படிக்கலாம். மிடிவல் இந்தியாவுமே அதே மாதிரி தான், என்சிஆர்டிஸு நமக்கு போதுமானது தான். அப்புறம் மாடர்ன் இந்தியா நமக்கு என்சிஆர்டிஸ் தாண்டி ஸ்பெக்ட்ரம்ங்கிற ஒரு புக் இருக்கும். ஸோ அதுதான் நான் வச்சு ப்ரிப்பேர் பண்ணேன். அதுக்கப்புறம் ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் 11th and 12th, 11th 2 book இருக்கும், 12th 2 book இருக்கும். ஸோ இதுவும் என்சிஆர்டி தான். இந்த 4 புக் ரொம்ப மஸ்ட்டு, அதுலேயே நிறைய கவர் ஆகிடும் ஜாகிரஃபி. அது போக ஜிசி லியாங்னு ஒரு புக் இருக்குது. அவர் எழுதின புக்கு, அந்த புக்கு ஆக்சுவலி நான் அதுதான் ஜாகிரஃபிக்கு அந்தையும் என்சிஆர்டியும் தான் நான் வச்சு ப்ரிப்பேர் பண்ணேன்.
தென் எக்கனாமிக்ஸ் வந்து இந்தியன் எக்கனாமி சங்கர் கணேஷ் கருப்பையா அவங்களோட புக்கு, அந்த புக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் நிறைய டாபிக்ஸ் இருக்காது, அது மட்டும் நம்ம வெளியில் நான் வந்து கிளாஸ் போயிருந்ததுனால நான் அதில் கொஞ்சம் நோட்ஸ் இருந்தது. ஸோ அதை வச்சு நான் பண்ணேன். அது போக எக்ஸாம் கொஞ்சம் ப்ரிலிம்ஸ் டைமில் வந்து விவேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்கனாமிக் யூபிஎஸ்சி எக்கனாமிக் தான் 550 கொஷின்ஸ் போட்டு ஒரு பிடிஎஃப் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிறைய கொஷின்ஸ் ஃபுல்லாக எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணி ஈவன் கரண்ட் அஃபேர்ஸும் கவர் பண்ணி அதில் 550 கொஷின்ஸ் வரும். அதுதான் எக்கனாமிக்ஸ்க்கு அது மேஜர் சோர்ஸாக இருந்தது எனக்கு ப்ரிலிம்ஸ்க்கு. Then science and tech and purely வந்து ஃபுல்லாக கரண்ட் அஃபேர்ஸில் தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். புக்ஸ் நிறையா இருக்காது. கரண்ட் அஃபேர்ஸே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். நான் கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்த்தேன். தென் என்விரான்மெண்ட்டில் வந்து சங்கர் IAS அகாடமியோட என்விரான்மெண்ட் புக் இருக்கும், அந்த புக் படிக்கலாம். இல்லைனா பிஎம்எஃப் ஏஎஸோட என்விரான்மெண்ட் புக் இருக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு புக் படிக்கலாம். அது போக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். இந்த அது போக ஆர்ட் அண்ட் கல்ச்சர். ஆர்ட் அண்ட் கல்ச்சருமே இந்த மாதிரி நமக்கு ஆன்லைனில் வந்துட்டு ஏதாவது பிடிஎஃப் கிடைக்கும் அந்த மாதிரி தான். ஏன்னா ஆர்ட் அண்ட் கல்ச்சரில் கம்மியான கொஷின்ஸ் தான் வரும். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம 11th இல்லை fine arts, introduction to fine ஆர்ட்ஸ்னு ஒரு புக் இருக்கும், அதில் கொஞ்சம் நிறையா கொடுத்துருப்பாங்க, அது படிக்கலாம். இது போக நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரெண்டு விஷயமா உண்டு. ஒன்று வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறது, இன்னொன்று வந்து மேகசின்ஸ் அந்த மாதிரி போகிறது. நான் வந்து நிறைய நியூஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் என்னால் அதுக்கப்புறம் நான் நியூஸ் பேப்பர் படிக்கல, நான் ஃபுல்லாக மேகசின்ஸ் போயிட்டேன். ஸோ ஏதாவது ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டோட மேகசின்ஸ் நமக்கு ஃப்ரீயாக ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கும். அதில் வந்து மந்த்லி மேகசின்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியாக மொத்தமாக கம்பைல் பண்ணி போடுவாங்க, அந்த மேகசின்ஸ் தான் நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு பார்த்தேன்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக இது என்னென்னா நம்ம எல்லாருமே படிப்போம், ஒரு இடத்துல மிஸ் பண்ணுறது அந்த டெஸ்ட்டு போடுறது தான். ஸோ கண்டிப்பாக நிறைய டெஸ்ட்டு போடுங்க, அதில் ரிவிஷன் பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். நீங்கள் படித்ததை அங்கே அப்ளை பண்ணும்போது அதுலேருந்து ரெஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறத தாண்டி அந்த டெஸ்ட் நம்ம அதிகமாக போட போட டைம் வந்து கம்மியாக இருக்கும். நமக்கு மெயின் எக்ஸாம் எழுதும் போது சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமை வந்துட்டு ஈஸியாக எப்படி மேனேஜ் பண்ணுறதுங்கிற விஷயம் தான் நமக்கு டெஸ்ட்டில் நல்லா தெரியும், ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நிறைய டெஸ்ட் போட்டு நம்ம படித்தோன்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே சாதிக்க முடியும். ஏன்னா நான் ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்திருக்கேன். அது மாதிரி ரூரல் பேக்ரவுண்ட்லேருந்து நிறைய பேர் வரணும். எஸ்பெஷலி விமென்ஸ் கண்டிப்பாக நிறைய பேர் படிக்கணும். அவங்க கண்டிப்பாக படித்து எக்ஸாம்ஸ் எழுதணும்.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.